வாயை திறந்தாலே ஹிந்து மதத்தை ஆபாசமா பேசக்கூடியவரும் திமுகவின் எம்பியுமான திரு ஆ ராசா அவர்கள் மறுபடியும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம தேவையில்லாத ஒரு கருத்தை சொல்லி இப்ப நல்லா வாங்கி கட்டியிருக்காரு. கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம இந்த நாட்டினுடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை ஒருமையில பேசியிருக்காரு. ஒருமையில பேசி வச்சிருக்காரு. அவர் பேசின அந்த ஒரு கருத்துக்கு இப்போ பயங்கரமா மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி திரு ஆ ராசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ அவர் சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு நாம நம்ம ஸ்டைல்ல பதிலையும் கொடுக்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல பாஜக வளர்றதுக்கு பாஜக காரங்க உழைக்கிறத விட ஓவர் டைம் பார்த்து உழைக்கிறது நம்ம திமுக காரங்க தான். அதுலயும் முக்கியமா தமிழகத்தின் முதலமைச்சரும் திமுகவின் தலைவருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களும் திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்களும் தான். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுவாரு, ஊசி போன ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் அதை பேசி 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 அதை ஒரு பேசும் பொருளா மாத்தி அந்த ஒரு விவகாரத்துல பாஜகவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருவாரு. அப்புறம் நம்முடைய திமுக எம்பி ஆ ராசா அவரை பத்தி எல்லாம் பெருசா சொல்லவே வேணாம். அந்த மனுஷன் வாயை திறந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அவர் பேசக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடிய மக்கள் திமுகவை வெறுத்து பாஜக பக்கம் ஓடி வந்துருவாங்க. ஒண்ணு, ஹிந்துக்களை ஆபாசமா பேசி ஹிந்துக்களுடைய மனசை நோகடிப்பாரு. இல்லைன்னா உலக மக்கள் மதிக்கக்கூடிய பாஜக தலைவர்களை அநாகரிகமா தரைக்குறைவா பேசி மக்கள் கிட்ட நல்லா வாங்கி கட்டிப்பாரு. சம்டைம்ஸ் அவர் கட்சியில இருக்கக்கூடிய பரம்பரை பரம்பரையா கொத்தடிமையா இருக்கக்கூடிய ஊபிசுகளை கூட திட்டி அவரு தலைப்புச் செய்திகள் கூட வருவாரு, நெகட்டிவ் ஷேட்ல வந்துருவாரு. இப்பவும் அத மாதிரிதான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம லூஸ் டாக் விட்டு இப்ப எல்லாருக்கிட்டுமே சமத்தியா திட்டு வாங்கிட்டு வராரு. அது என்ன மேட்டர்னா,
அரசாங்கம் 50 ஆண்டு காலம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அப்பப்ப ஏதாவது வரும். இந்திரா காந்தி செத்தப்ப மாறுனுச்சு, எம்ஜிஆர் ஆஸ்பத்திரிக்கு போனப்ப மாறுனுச்சு, 2G 1,76,000 கோடின்னா அதுக்கு ஒரு தடவை மாறுனுச்சு. ஆனால் அது ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு 7 வருஷம் கேஸ் நடத்திட்டு நானே நடத்தி நானே பேசி வெளியே வரத்துக்கு 7 வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ ஜனநாயகத்தில் நாம் செய்கிற சாதனைகளோ தலைவருடைய ஆளுமையோ மட்டும் நிற்காது. நம்முடைய எதிரிகள் வெவ்வேறு வடிவங்கள் வருவாங்க. எனவே தான் இந்த தேர்தலில் மிக கவனமாக நாம் பணியாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல. இப்போ அமித்ஷா வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னார்? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள் முட்டாள்.
டெல்லியிலே நீ பார்த்த அரவிந்த் கெஜ்ரிவால் தனிப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் கட்சி அவ்வளவுதான். ஹரியானாவில் நீ தோற்கடித்த ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் நீ தோற்கடித்தது தனி மனிதனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல. அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கின்ற திராவிட தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்தை வீழ்த்துறதுக்காக தான் இப்ப துடிக்கிறீங்க.
இத மாதிரிலாம் நம்முடைய திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம ஆ ராசா அவர்கள் பேசுறத பாத்தீங்களா? டெல்லி பத்தி சொல்றாரு, ஹரியானா பத்தி சொல்றாரு, மகாராஷ்டிரா பத்தி சொல்றாரு. அங்க நீங்க தோற்கடித்தவர்கள் எல்லாருமே தனி மனிதர்கள் தான், அவங்களுக்குன்னு பெருசா பேக்ரவுண்டே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்றாரு. ஓகே, அப்போ இந்த ஒடிசால என்ன நடந்தது? நவீன் பட்நாயக் அவர்களை எப்படி பாஜக தோற்கடித்தது? இத்தனைக்கும் நவீன் பட்நாயக் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சரா இருந்தவர், தொடர்ந்து முதலமைச்சரா இருந்தவர். ஆனா நீங்க உங்களுடைய கட்சி திமுக இதுவரைக்கும் தமிழகத்துல தொடர்ந்து 2 முறை ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்கீங்களா? தொடர்ந்து 2 முறை உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்களா? சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு நீங்களே சொல்லுங்க. ஹரியானா பத்தி பேசுறீங்க, மகாராஷ்டிராவை பத்தி பேசுறீங்க, அப்புறம் என்ன டெல்லி பத்தி எல்லாம் பேசுறீங்க. ஏங்க நவீன் பட்நாயக் அவர்களை பற்றி எல்லாம் பேசுறதே இல்ல. ஆரம்ப கால கட்டங்கள்ல பாஜக இருந்த எம்பி வெறும் ஒண்ணுதான், ஒரே ஒரு எம்பி தான். ஆனா இப்போ பாஜக கிட்ட எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க? எத்தனை மாநிலங்கள்ல பாஜக ஆளுங்கட்சியா இருக்காங்க? நம்ம பாஜக கிட்ட எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க? எத்தனை முதலமைச்சர்கள் இருக்காங்க? இப்போ அப்படியே நாம திமுக பக்கம் வரலாம். திமுக கிட்ட எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க? திமுக கிட்ட எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க? இது வரைக்கும் திமுக தொடர்ந்து 2 முறை ஆட்சியில வந்து உட்கார்ந்து இருக்காங்களா? ஊழலை காரணம் காட்டி கலைத்த ஒரே ஆட்சினா அது நம்ம திமுக ஆட்சி தான். ஊழலுக்காகவே இவங்களுடைய ஆட்சியை கலைச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட ஊழல் கட்சி தான் நம்முடைய திமுக. 10 வருஷமா ஆட்சி செய்த அதிமுக 2021 தேர்தல்ல எத்தனை சதவீத ஓட்டு வாங்கினாங்க? 10 வருஷமா எதிர்கட்சியா இருந்த திமுக அதே தேர்தல்ல எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க? சொல்லுங்க. உங்க 2 பேருக்கும் என்னதான் டிஃபரெண்ட் இருக்கு சொல்லுங்க. வெறும் 3ல இருந்து 4% தானே. ஏதோ தமிழக மக்கள் திமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி ஆசாசியா உங்களுக்கு ஓட்டு போட்ட மாதிரி பேசுறீங்க. அப்புறமா நம்முடைய ஆ. ராசா என்ன சொல்லியிருந்தாரு? ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல, இவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற தத்துவம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா? ரைட். இப்ப நாம இதுக்கு கொஞ்சம் வரலாம். பெரியார் கலைஞர் இருக்காருன்னா ஏன் நீங்க தேர்தல் பிரச்சாரங்கள்ல பெரியார் சொன்ன கருத்துக்களை கொண்டு போக மாட்டேன்றீங்க? பெரியார் சொன்ன கருத்துக்களை சொல்லி ஏன் நீங்க பிரச்சாரத்துல ஈடுபட மாட்டேன்றீங்க? 2021ல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க. நடுவுல என்னைக்காச்சும் ஒரு வாட்டியாச்சும் நீங்க கருணாநிதி அவர்களை போன்ற ஆட்சியை நாங்கள் தருவோம், இதுக்கப்புறமா நாங்க கருணாநிதி அவர்களை மாதிரியே ஆட்சி செய்வோம் அப்படின்ற மாதிரி எப்பவாச்சும் சொல்லிருக்கீங்களா? இப்ப வரைக்கும் நீங்க கருணாநிதியை போன்ற ஆட்சியை நாங்கள் தருவோம், இனிமேலும் தருவோம், இதுக்கப்புறமாவும் தந்துகிட்டே இருப்போம்ன்ற மாதிரி தைரியமா சொல்றீங்களா? உங்களுக்கே நல்லாவே தெரியும், உங்களுக்கே நல்லாவே தெரியும். தேர்தல் பிரச்சாரத்திலோ இல்லைன்னா பொதுமக்கள் கிட்டயோ நாம ஈவேரா சொன்ன கருத்துக்களை கொண்டு போனாலோ, கருணாநிதி அவர்களை மாதிரியான ஆட்சி நாங்க தருவோம்னு சொன்னாலோ மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்புறம் அண்ணாவையும் இவரு மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தார் இல்லையா? அண்ணா அப்படின்ற ஒரு நபர் உங்களுக்கானவர் கிடையாது, அவரு எங்களுக்கானவர், எல்லாருக்குமானவர், அவர் பொதுவானவர். இன்ஃபேக்ட் அதிமுகன்ற ஒரு கட்சி உருவாகிறதுக்கு காரணமே அண்ணா அவருடைய மறைவு தான். அந்த நேரங்கள்ல திமுக செய்த செயல்கள் தான் திரு கருணாநிதி அவர்கள் கிட்ட எம்ஜிஆர் அவர்கள் கேள்விகள் கேட்கும் பொழுது என்னெல்லாம் நடக்குது, என்ன மாதிரிலாம் செய்றீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது. அதுக்கப்புறமா தான் அதிமுகன்ற ஒரு கட்சியே உருவாகுது. இதுதான் வரலாறு, ஓகேங்களா? இப்படிப்பட்ட ஒரு வரலாறு வச்சுக்கிட்டு நீங்க எப்படி அண்ணாவை உரிமை கொண்டாடலாம் சொல்லுங்க? எப்படி அண்ணாவை உரிமை கொண்டாடலாம்? ஏதோ என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டுன ஒரு சில கேள்விகளை மட்டும்தான் நான் இப்ப கேட்டிருக்கேன். இப்போ நம்முடைய கார்த்திக் கோபிநாத் இருக்கார் இல்லையா, அவரு கேட்ட ஒரு சில கேள்விகள் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கார்த்திக் அண்ணன் பேசி வச்சிருக்காரு. அந்த வீடியோவை நான் இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து நீங்களும் பாருங்க.
என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள், முட்டாள்.
யாரா முட்டாள்? முட்டா பயலே. பொதுமக்களுக்கு சில கேள்விகளை நான் கேட்க விரும்புறேன். இந்த கேள்விகளோட பதில் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் யார் முட்டாள் கூட்டம், அதற்கு யார் முட்டாள் தலைவர், அந்த முட்டாள் கூட்டம் மக்களை காசு கொடுத்து ஓட்டுக்கு காசு கொடுத்து எப்படி முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அதாவதுங்க வேற ஒன்றும் இல்லை, விவசாயிகள்லாம் சுத்தி நிற்கிறாங்க. சரி பெரியவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பதினியை கொண்டு போய் குடிச்சா அதை மோந்து குடிச்சுப்புட்டு இதுல சர்க்கரை போட்டிருக்கீங்களான்னு கேட்டவன் முட்டாளா? இல்லை தான் நேஷனல் பிரசிடென்ட்டாக பதவியேற்ற 18 மாசத்துல, எப்படி 18 மாசத்துல பாஜகவை உலகிலே இருக்கக்கூடிய பெரிய democratic party, world's largest democratic பார்ட்டியா கொண்டு வந்த அமித்ஷா அவர்கள் முட்டாளா? ஒரு குழந்தைக்கு கூட தெரியுங்க, இந்த பாப்பாவுக்கு என்ன தெரியும் அப்படிங்க யோசிக்கலாம். ஆனா குழந்தைக்கு கூட தெரியும் 86 + 9, 86ஐயும் 9ஐயும் கூட்டினா 95 வரும் அப்படின்னு. ஆனா நம்ம தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முட்டாள் தலைவர் 86 + 9 95 கிடையாதுங்க, 97 அப்படின்னு சொன்னவர் முட்டாளா? இல்ல 1989, 89னால இந்த உதாரணத்தை சொல்றேன், 1989லேருந்து திரு அமித்ஷா அவர்கள் 28 எலெக்ஷனை சந்திச்சு இந்த மாதிரி ஒரு வெற்றி வேற யாராலையுமே காண முடியாது, இதுக்கு முன்னாடி பாஜக இங்க வரவே முடியாது அப்படின்னு சொன்ன இடங்கள் எல்லாம் பாஜக இன்னைக்கு அமோக வெற்றி காண வச்ச திரு அமித்ஷா அவர்கள் முட்டாளா? சரி இது கூட விடுங்க, பெரிய இடத்து புள்ள ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டாரு அப்படி இப்படின்னு கணக்குல வீக்கா இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா குழந்தைங்களுக்கு கூட தெரியல இன்னொரு விஷயமும் இருக்குங்க, சுதந்திர தினம் எப்ப, குடியரசு தினம் எப்போ அப்படின்னு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா ஜனவரி 26 சுதந்திர தினம்னு சொல்றாரு. அப்ப சுதந்திர தினம் எப்ப அப்படின்னு கூட தெரியாதவர் முட்டாளா?
இல்லை ஆர்டிகல் 370, அதாவதுங்க காஷ்மீர் ஃபார்மாலேருந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த சரத்து 370, இதனால காஷ்மீர் வேற இந்தியா வேற அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு இருந்தாங்க. இதை அகற்றவே முடியாது அப்படின்னு சொன்னதை சேலஞ்சாக எடுத்து பார்ட்டி மேனிஃபெஸ்டோல அதை வச்சு அதை நடத்தி காட்டின அமித்ஷா அவர்கள் முட்டாளா? இதை பொதுமக்கள் நீங்களே சொல்லணும். இது கூட வேணாங்க, இவ்வளோ இதுக்கு நம்ம போனோம். தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம முருகனை சொல்கிறோம். கடவுளில் ஏதுங்க லாங்குவேஜ்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது கூட போட்டோம். சூரசம்ஹாரம்னா என்ன, சூர சம்சாரம்னா என்ன அப்படின்னு தெரியாத இந்த தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, ஆராசாவோட தலைவர், அவர் முட்டாளா? இல்லை இந்தியா ஃபுல்லாக ஒரு நக்சல் காரிடோரே இருக்கும்போது அது எல்லாத்தையும் அழித்து இன்னைக்கு நக்சலிசம்ங்கிறது எங்கே இருக்குது இந்தியாவில் அப்படின்னு கேட்க வச்ச அமித்ஷா அவர்கள் முட்டாளா? இவ்வளோ கூட போக வேணாங்க. தமிழ் தமிழ்னு இவங்க பேசுகிறவங்க தமிழில் திருக்குறள் கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கணும் இல்லை? முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படிங்கிறது குறள். அதில் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா முயற்சியின்மை இளமை புகுத்தி விடும்னு சொல்லியிருக்காரு. அப்ப இவர் முட்டாளா? இல்லை டெரரிசம் அப்படிங்கிறது காங்கிரஸ் பீரியட்ல எவ்வளவோ பிரச்சனையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அதை கம்ப்ளீட்டாக ஒடுக்கி ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் இன்சிடென்ட்ஸில் தான் இந்த டெரரிஸ்ட்லாம் எஸ்கேப் ஆகி இந்தியாவை அட்டாக் பண்ணுற அளவுக்கு இந்தியாவை ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு, டிஃபென்ஸை ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு, ஹோம் மினிஸ்ட்ரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு. அப்படின்னா அமித்ஷா அவர்கள் முட்டாளா? இது மாதிரி சொல்லிட்டே போகலாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் யாரையாவது போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், இது என்னோட ஒய்ஃப்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படிங்கிற கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தலைவர் முட்டாளா இல்லை அமித்ஷா அவர்கள் முட்டாளா? இவ்வளோ கூட வேணாங்க. ஒரு பெரிய களத்து மேடு, களத்து மேலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? செருப்பு இல்லாமல் முக்காவாசி, அதாவது விவசாயத்தை மதிக்கிறவங்க, விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவங்க செருப்பு இல்லாமல் போவாங்க. ஆனால் களத்து மேட்டில் தார் ரோடு போட்டு அதுக்கு மேலே ஷூ போட்டு நடக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் முட்டாளா இல்லை அமித்ஷா அவர்கள் முட்டாளா? ஆகையினாலே நாவடக்கத்தோட பேச வேண்டும் ஆ ராசா அவர்கள். எங்களுக்கு இந்த அநாகரிக அரசியலில் சற்றும் கூட விருப்பமில்லை. ஆனால் எங்க தலைவர்களை பேசிக்கிட்டு இருந்தா, வசைவாடிக்கிட்டு இருந்தா நாங்கள் சும்மா பார்த்துக்கிட்டு இருப்போம்னு நினைக்காதீங்க. இது அந்த பாஜக கிடையாது. வணக்கம், ஜெயஹிந்த்.
ஆக்சுவலா நான் நோட் பண்ணி வச்சிருந்த ஒரு சில பாயிண்ட்டுகள் அது எல்லாத்தையுமே நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். பட் அதை எல்லாத்தையுமே நம்முடைய கார்த்திக் அண்ணாவும் இதுல சொல்லி வச்சிருக்காரு. அவர் சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் நாம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதனாலதான் அதை மாதிரியான விஷயத்த எல்லாத்தையுமே நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், அது எல்லாத்தையுமே நான் தூக்கிட்டேன். பட் நம்முடைய கார்த்திக் அண்ணா பாருங்க, சும்மா இறங்கி அடிச்சு விட்டாரு. ராசா மாதிரியே ஒரு 4 பேர் இருந்தா போதுங்க, 4 பேர் போதும், 2026 சட்டமன்ற தேர்தலிலேயே திமுக வீட்டுக்கு போயிடும். அவரும் அவர் பேசுற பேச்சும் தமிழக மக்களை அந்த அளவு கோபமூட்டுது. பாப்போம், வருங்காலங்களையாச்சும் நம்முடைய ஆ. ராசா அவர்கள் நாவடக்கத்துடன் பேசுவாரா, அப்படி இல்லைன்னா இதே மாதிரியே அநாகரிகமா பேசிட்டு இருக்க போறாரா, திமுகவிற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போதாதுன்னு சொல்லி இவர் வேற புதுசு புதுசா ஏதாச்சும் பிரச்சனைகளை உருவாக்கி தர போறாரா அப்படின்றத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.